வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது தை மாதத்தில் நிகழும் Kaanum Pongal பண்டிகை அன்றைய தினத்திற்குண்டான அனைவருக்கும் உண்டான ஆசீர்வாத மந்திரம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனேடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். Kaanum Pongal பண்டிகை ஆசீர்வாத மந்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களுக்கும் இனிய Kaanum Pongal பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஸ்ரீர்வச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீராட்சபாவனம் ஈயசேஹ தான்யம் தனம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுः சதமானம் பவதாய புருஷேவேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. அஸ்யாஹ பாரதோ பூமௌ ஜனன சகோ ஜனானாம் சகோபுத்திராணாம் புத்ரியாணாம் பௌத்ராணாம் பௌத்ரியாணாம் பந்துவர்க்காணாம் தீர்க்கா சகோகுடும்பானாம் தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்கசுமங்கலீ பவ. சக குடும்பஸ்ய க்ஷமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுகோ ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தி சித்திரஸ்து. शरीररोगदृढगात्रता சித்திரஸ்து. சர்வாபியாதி நிவாரஸ்து. சமஸ்தமங்களப்பிராப்திரஸ்து. மனோவாஞ்சாபலசித்திரஸ்து. வித்யாபிராப்திரஸ்து. வித்யாபிவிருத்திரஸ்து. சகஸ்ர ஆயுகு சித்திரஸ்து. அதி உன்னத சீக்கிரமேவ உத்தியோக பிராப்திரஸ்து. உத்தியோக அபிவிருத்திரஸ்து. அதி உன்னத சீக்கிரமேவ விவாக பிராப்திரஸ்து.
புத்திர பௌத்ராபி புத்ரி பௌத்ரி அபிவிருத்திரஸ்து சத்சந்தான பாக்ய பிராப்திரஸ்து நூதன கிரக பிராப்திரஸ்து நூதன வியாபார விஷயே வியாபாரஸ்தலேன ஆரம்பிய சித்திரஸ்து வியாபாரஸ்தலேன அபிவிருத்திரஸ்து வியாபாரஸ்தலேன உபரி உபரி லாப சித்திரஸ்து சுபமஸ்து ததாஸ்து. இந்த ததாஸ்து அப்படின்னுட்டு சொல்கிறோன்னா என்ன அர்த்தம்னா, இந்த இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆசீர்வாத மந்திரமானது பண்ணது அனைத்துமே அனைத்து விஷயங்களையும் ஸ்ரீ விக்னேஸ்வர சமஸ்த ஹரிகர கோடி 33 கோடி தேவர்கள் தேவதைகள் அனைவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசையும் நிச்சயமாக கண்டிப்பாக தாங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அனைவருக்குமே கிடைக்கும் என்றுதான் இதனுடைய அர்த்தம் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு ஆசீர்வாத மந்திரத்தை வந்து ஒரு வேதம் படித்த பிராமணர் அவருடைய வாயினால் அவர் சொல்லி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறான்னா நம்ம வந்து பல கோடி ஜென்மத்தில் வந்து புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் எல்லாருக்கும் நல்ல பிரமாதமான ஆசீர்வாதம். ததாஸ்து. எல்லாரும் க்ஷமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ. வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.